அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மற்றும் ஒரு அழகான காலை பொழுதில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் சுபிட்சமானதாக மகிழ்ச்சியானதாக உங்களுக்கு கைகூட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நாங்களும் Thalaivasal நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளலாம். இன்றைய தினமும் தலைவாசலின் அத்தனை அம்சங்களும் உங்களை மகிழ்விக்க காத்திருக்கின்றன. நிகழ்ச்சிக்குள் செல்லும் முன்பாக ஒரு சிறிய நற்சிந்தனை. எந்த ஒரு காரியமானாலும் நம்பிக்கை வைத்து அதில் இறங்குங்கள். நம்பிக்கை வைத்து இறங்குகின்ற போது அதில் வெற்றி ஈட்டலாம். அதை வெற்றியில் அந்த மகிழ்ச்சியை நாங்கள் கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அந்த நம்பிக்கையோடு நான் இறங்கினேன் என்று பெருமிதத்தோடு கூறலாம். சரி, இந்த சிறிய நற்சிந்தனையோடு நாங்கள் நிகழ்ச்சியின் ஒவ்வொரு அம்சமாக பார்த்துவிட்டு வரலாம். பாருங்கள். தலைவாசலின் அடுத்த அம்சமாக யாவரும் கேளீர் பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இன்றைய தினம் யாவரும் கேளீரில் நாங்கள் குறிப்பாக பேசப்போகின்ற விடயமானது தொழில் சார்ந்ததாக இருக்கின்றது. தொழில் என்று வருகின்ற போது தொழில் ஒன்றை எப்படி ஆரம்பிப்பது என்பது பற்றியெல்லாம் இல்லாது ஒரு வெற்றிகரமாக தொழில் ஒன்றை முன்னெடுத்த ஒருவர் அந்த தொழில் மாத்திரம் இல்லாமல் தன்னுடைய சமூகத்தின் பல்வேறுபட்ட முகங்களையும் வெற்றிகரமாக வாழ்ந்து காட்டியவர்களை உதாரணமாக காட்டி எங்களுக்குள் ஒரு உத்வேகத்தையும் ஒரு உற்சாகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியாக இன்றைய யாவரும் கேளீர் அமைகின்றது. வாருங்கள், நிகழ்ச்சியோடு கலந்து கொள்வோம். இன்றைய யாவரும் கேளீர் பகுதிக்கு வந்தாயிற்று. இன்றைய யாவரும் கேளீரில் நாங்கள் எந்த விடயத்தை பற்றி பேசப் போகின்றோம் என்று பார்த்தால், காலை வேளையிலேயே நாங்கள் எப்போதும் கனவுகள் பற்றி சிந்திப்பது அதிகமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக எங்களுடைய வாழ்க்கை என்று வருகின்ற போது அதிலும் தொழில் சார்ந்த கனவுகள் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். ஆனால் அந்த கனவுகளை வெற்றி ஈட்டுவது என்பது வெகு சிலராகத்தான் இருக்கின்றார்கள். பலருக்கு அதன் வழிமுறைகள் தெரியாமல் இருக்கின்றது என்பதுதான் பெரிய பிரச்சனை. ஆக இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற விடயமானது இந்த தொழில் முயற்சிகள் சார்ந்து தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் ஒருவர் வெற்றி அடைந்திருக்கின்றார், அவ்வாறு வெற்றி அடைய வேண்டுமானால் அவர் அந்த தொழில் முயற்சிகளை மாத்திரமல்லாது தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வேறு எந்தெந்த விடயங்களில் எல்லாம் கவனம் செலுத்தி இருந்தார் என்பது பற்றியதாக ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ள காத்திருக்கின்றோம். அதற்காக எங்களோடு இணைந்து கொள்கின்ற இவரை நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றோம். திரு கணேஷ் ஈஸ்வரன் தெய்வநாயகம் அவர்கள்தான். இவர் ஒரு வர்த்தக நிறுவனத்தினுடைய தலைவர். அதே போன்ற ஆன்மீக துறையில் ஈடுபாடுடைய, அதே போன்ற சமூக பணிகளில் தன்னை அர்ப்பணித்து இருக்கின்ற ஒருவர் என்று கூட கூறலாம். அவரோடு நாங்கள் பேசலாம். இன்றைய தினம் தொழில் சார்ந்ததாகவும் தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றத்திற்கு தேவையான அவசியமான பண்புகள் சார்ந்ததாகவும் பேசப்போகின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சாம்பவி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஆமாம், எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் போன்ற ஒருவரோடு, அதுவும் குறிப்பாக ஒரு வர்த்தக நிறுவனம் சார்ந்த ஒன்றை நடத்தி செல்பவர் என்ற அடிப்படையில் பேசுவதில் முதலாவது விடயம் நான் ஆரம்பத்திலேயே கூறியிருந்தேன், ஒரு வர்த்தக தொழில் என்று வருகின்ற போது அனைவருக்கும் தொழில் சார்ந்த கனவுகள் இருக்கும். ஆனால் அந்த கனவுகளை வெற்றியீட்டுவதற்கான வாய்ப்புகள் அல்லது அதற்கான வழிமுறைகள், நுணுக்கங்கள் என்பவை தெரியாது இருக்கும். ஒரு தொழில் நிறுவனத்தின் தலைவர் என்ற அடிப்படையில் இவ்வாறான ஒரு வெற்றி ஈட்டிய ஒருவரை பற்றி உங்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும். அவருடைய ஒரு வழி தோன்றலாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆரம்பத்தில் கூறுங்கள் அவரை பற்றியும் அவருடைய அந்த முயற்சிகள் பற்றியதாகவும்.
ஆமாம், நிச்சயமாக இந்த வாய்ப்புக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப நன்றி கூறணும். ஏனென்றால் இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி, நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பக்கூடிய அந்த பெரியவருடைய பிறந்த நாள், அவருடைய 108வது பிறந்த நாள். அவர் எங்களை விட்டு பிரிந்து இன்றே, ஆமாம், அப்போ கிட்டத்தட்ட 10 வருடத்து 11 வருடத்துக்கு முன் அவர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றார்.
இன்றைய தினம் அல்லவா?
இருந்தாலும் அவருடைய அந்த நட்பண்புகள், அவர் விட்டு சென்ற அந்த நினைவுகள் இன்னும் பலருடைய மனங்களிலும் அலைமோதிக்கொண்டு ஆனந்தத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். அவர் யார் என்று சொன்னால் திரு vtv Deivanayagam பிள்ளை. அவருடைய பேரனாக பிறந்திருக்க நான் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று கூறலாம்.
நிச்சயமாக
அப்போ vtv Deivanayagam பிள்ளை அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி கூறுவதானால், அவர் தொழில் முயற்சிகளில் என்று நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் சொன்ன அந்த
முன்னுரை. ஆமாம்.
முன்னுரையை வைத்து பார்க்கும்போது தொழில் மட்டுமல்ல, அவர் வாழ்க்கையிலும் ஆன்மீகத்திலும் சமூக பணியிலும் மிகச் சிறப்பான ஒரு தன்னுடைய லட்சினையை பொறித்து சென்றார் என்று கூறலாம். அப்போ திரு vtv Deivanayagam பிள்ளை அவர்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அவருடைய வாழ்க்கை வரலாறு ரொம்ப சுருக்கமாக நாம் சொல்ல முயற்சிப்போம்.
கட்டாயம் சொல்ல வேண்டியதுதான்.
அப்போ அவர் வந்து தன்னுடைய 11ஆம் 12ஆம் வயதில் ஒரு அனாதையாக இந்தியாவில் ஒரு சின்ன கிராமத்தில், பன்னம்பாறை என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் அவர் அனாதையாக்கப்பட்டு தன்னுடைய அன்றாட உணவுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டு கோயிலிலே கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதங்களை உண்டு கொண்டு இருக்கும்போது அவருடைய உறவினர் ஒருவர், இலங்கையில் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய உறவினர் ஒருவர், இலங்கைக்கு வா, உனக்கு நான் வேலை ஏற்பாடு பண்ணி தருகிறேன் என்று அவரை இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்தார் அந்த 1920களில். அப்போ அந்த மாதிரி வந்த ஒரு இளம் சிறுவன் தன்னுடைய மனப்பாங்கையும் கடும் உழைப்பையும் இறை நம்பிக்கையையும் இது போன்ற சில குணாதிசயங்களை அவன் கொண்டிருந்தபடியினாலே இன்று ஒரு 600-700 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து பல குடும்பங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு பெரும் நிறுவனத்தை அவர் விட்டு சென்றிருக்கிறார். அப்போ அதில் நாங்கள் எல்லோரும் அதிலிருந்து படித்த படிப்பினைகளை ஒரு புத்தகமாகவும் கூட வெளியிடப்பட்டிருக்கிறது. இதோ ஒரு வெளிச்சம் என்ற ஒரு புத்தகம்.
ம்ஹும்.
இந்த புத்தகம் தமிழிலே எழுதப்பட்டு இப்போது சிங்களத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது.
ஆஹா.
அவருடைய வாழ்க்கையை ஒரு சின்ன குறும்படமாகவும் நம்ம யூடியூப்பில் போய் பார்க்கலாம். இதோ ஒரு வெளிச்சம் அல்லது this beacon என்று சொல்லக்கூடியது. அப்போ அவர் வந்து முக்கியமான தன்னுடைய வாழ்க்கையின் அவர் வாழ்க்கையினுடைய அந்த முக்கியமான விஷயங்கள் என்னன்னு நாங்கள் தொகுத்து எடுத்து 7 விஷயங்களாக அதை நாம் அந்த குறும்படத்திலே காட்டியிருக்கிறோம்.
ம்ஹும். ம். வகுத்திருக்கின்றீர்கள்.
அப்போ அதில் முதலாவதாக வரக்கூடியது லட்சியம்.
சிறப்பு. ஆஹா.
இப்போ லட்சியங்கிறது வந்து ஒரு தொழிலுக்காக மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு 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 இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நாம் போவதற்கு ஒரு இலக்கு கட்டாயம் தேவை. அப்போ அந்த இலக்கு என்ன என்பதை நாம் மனதில் முழுமையாக ஆழ சிந்தித்து அதை உருவேற்றி கொண்டோமே ஆனால் அந்த இலக்கை நோக்கி நாம் போக முயற்சிக்கலாம். இலக்கே தெரியாமல் நாம் போகும்போது அது எங்கேயும் கொண்டு போய் நம்மை விட்டுவிடும். ஸோ லட்சியம் என்பது லட்சியம், அந்த லட்சியத்தினுடைய ஒரு பெரிய பிடிப்பு.
உண்மை.
நாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, அதை முழுமையாக அதில் மேல் நம்பிக்கை வைத்து அந்த பாதையில் செல்ல வேண்டும். அப்படி பயணித்தபடியால் தான் அன்று அந்த அனாதை சிறுவன் இலங்கையிலே வந்து உணவுக்காக வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த சிறுவன் ஒரு பெரிய தொழிலதிபராக மாறக்கூடியதாக இருந்தது.
உண்மைதான்.
ஸோ அதுதான் முதலாவதான ஒரு படிப்பினைன்னு நம்ம சொல்லலாம்.
ம்ஹும். படிப்பினை. ஆஹாஹா.
அதற்கு அடுத்ததாக நம்ம சொல்ல போனால் கடும் உழைப்பு.
ம்.
அப்போ உழைப்பு என்பது, இந்த கடும் உழைப்புன்னு சொல்கிறதும் ஒரு சரியான வார்த்தை என்று என்னுடைய நான் மூன்றாவது தலைமுறை என்றபடியால் அந்த உழைப்பு கட்டாயம் தேவை, ஆனால் கடுமையான உழைப்பு தேவையா என்ற கேள்விக்குறி வரலாம்.
தலைமுறை. ஆமாம்.
ஆனால் கடும் உழைப்பு என்று சொல்வது உண்மையிலே அர்ப்பணிக்கப்பட்ட உழைப்பு. அப்போ ஒரு விஷயத்தில் நம்முடைய முழு மனதையும் நாம் செலுத்தி விட்டோமே ஆனால் அப்போ அந்த உழைப்பு வந்து கடுமையாக தெரியாது. ஆனால் நாம் அதிலே அர்ப்பணித்த உழைப்பு என்று நாம் அதை இன்னும் கொஞ்சம் மெருகூற்றி சொல்வதால், ஏன்னா இந்த காலத்தில் கடுமையாக உழைக்கணும்னு சொன்னால் ஐயோ கஷ்டம்னு சொல்லி கொஞ்சம் பின்தங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ம்ஹும். ஆமாம்.
எனவே அந்த கடும் உழைப்பு என்பதை விட்டு நாம் அர்ப்பணித்த உழைப்பு என்று சொல்லலாம். அப்போ அவர் வந்து காலையில் 4 மணிக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து 96 வயது வரை, முதிர்ந்த வயது வரை அவர் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். கடைசி காலம் வரைக்கும் காலை 4 மணிக்கு அவர் விழித்து இரவு 10 மணி வரைக்கும் ஒரு அட்டவணை இட்டு தன்னுடைய வாழ்க்கையை அவர் செய்து கொண்டிருந்தார்.
ம்ஹும். ம்.
அவர் கடைசி நாள் வரைக்கும் அவர் தன்னுடைய அலுவலகத்துக்கு சென்று வியாபாரத்தில் தன்னாலான சில விஷயங்களை செய்து கொண்டுதான் இருந்தார்.
ம்ஹும்.
ஊழியர்களை சந்திப்பதில் அவர் அதுக்கு எப்போதும் அவருடைய கதவு திறந்திருந்தது. அதே போல் அவர் பராமரித்து வந்த ஜிந்துப்பிட்டி சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலுடைய தர்மகர்த்தாவாக அவர் பணிபுரிந்து கொண்டார் கடைசி நாட்கள் வரைக்கும். அப்போ அதையும் ஒரு வியாபார ஸ்தாபனம் என்று நாம் சொல்ல முடியாது, ஒரு அருமையான ஒழுங்காக நடக்கக்கூடிய நிறுவனமாக அவர் மிக கச்சிதமாக நடத்தி கொண்டிருந்தார்.
ஒரு ஆன்மீக தலத்தை கூட.
ஆமாம், அப்போ எல்லாவற்றிலும் அவர் அந்த உழைப்பை முன்னால் நிறுத்தி அவர் வேலை செய்து கொண்டார். அது ஒரு அடுத்த முக்கியமான விஷயமாக நம்ம சொல்லலாம்.
உண்மைதான். இரண்டாவது குணம்.
அப்போ மூன்றாவது விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், தன்னுடைய மக்களுடன், அதாவது தன்னுடன் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகள், தன்னுடைய வாடிக்கையாளர்கள், தனக்கு உதவி செய்யக்கூடிய மற்ற சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய எல்லா மக்களிடமும் அன்பையும் பாசத்தையும் அவர் பொழிந்தார்.
ம்.
இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் 11 வயதில் அனாதையாக்கப்பட்டு அன்பு என்றால் என்னென்று தெரியாத ஒரு மனிதர் அன்பை எப்படி இப்படி பொழிந்தாருங்கிறது இந்த புத்தகத்தை எழுதிய அந்த திரு சந்திரசேகரன் கேள்வியாக ஆச்சரியத்துடன் கேட்டிருக்கிறார்.
நிச்சயமாக. ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அவர் அன்பை எப்படி பொழிந்தார்னா, அவருடைய கூட வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களிலிருந்து வாடிக்கையாளர்களிடம் அவர் மிக மிக அன்பை பொழிந்த ஒரு காரணத்தினாலே அது ஒரு வாழ்க்கையின் ஒரு மிக சிறந்த வெற்றியாளராக அவரை அடையாளப்படுத்தியது.
ம்ஹ்ம். அடையாளப்படுத்தும். ம்.
இப்போதும் மக்கள் அவரை நினைத்தால் அந்த அன்பையும் அவர் சொட்ட சொட்ட அன்புடன் அவர் கும்பிட்டு எல்லோரையும், சிறுவர்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எழுந்து நின்று கும்பிட்டு அந்த மரியாதையை செலுத்தி அந்த அன்பை பொழிந்த விஷயம் இப்போதும் எல்லோருக்கும் ஞாபகத்தில் இருக்கு என்று சொல்லலாம்.
ஆஹா. ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அது ஒரு வாழ்க்கைக்குரிய ஒரு பாடமாகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
குணம். ம்.
எந்த ஒரு தொழில் முனைவோர் கல்வி ஸ்தாபனத்திலும் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள் அன்பை நீங்கள் செலுத்துங்கள்னு. ஏன்னா அன்பை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்காது என்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே அன்பு மிக முக்கியம் என்பதை அவர் எடுத்து சொன்ன ஒரு புதுமைவாதி என்று கூட சொல்லலாம்.
ம்.
மற்றும் ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் பொறுமை.
ம்ஹ்ம்.
அப்போ பொறுமை என்ற விஷயத்தை பற்றி நாம் நிறைய பேசலாம்.
ம்.
ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் அது இருக்கிறது.
ஆமா.
ஒரு காரியத்தை எடுத்தால் அதிலே ஒரு பதட்டமும் ஒரு அவசரமும் நாம் காட்டுவோமே ஆனால் அந்த பதட்டமும் அவசரமும் நம்ம அந்த பானையை உடையக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு நம்மை எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
உண்மைதான்.
நம்பிக்கை, பொறுமை என்பதை பற்றி ஒரு பெரிய குரு, அவரை பற்றி நாம் ஆன்மீகத்தை பற்றி பேசும்போது பேசலாம் என்ற அந்த இரண்டு விஷயங்களையும் எடுத்து கூறுகிறார்கள். அதாவது ஒரு விஷய கட்டாயம் நடக்க வேண்டும், அதிலே நடக்கும் என்ற நம்பிக்கையை வைத்து பொறுமையாக நாம் காத்திருக்க தயாரானால் எந்த காரியமும் நம் கையை விட்டு போக வாய்ப்பில்லை.
விட்டு போகாது.
அப்போ அந்த வெற்றிக்குரிய மிக முக்கியமான ரொம்ப சிம்பிளாக இரண்டு விஷயங்களை எடுத்து சொல்ல போனால் நம்பிக்கை, பொறுமை.
பொறுமை.
எனவே பொறுமை அவர் எப்போதும் நம்ம எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு சென்ற மிக முக்கியமான படிப்பினை என்று சொல்லலாம். அப்போ அதுக்கு ஒரு சின்ன கதையை கூட சொல்லலாம். இந்த புத்தகத்தில் இருக்கு. நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் கேள்வி கேட்கணும்னா நல்லா கேளுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்க. ஒரு வெற்றிகரமான ஒருவருடைய வாழ்க்கை இல்லையா, அதை பற்றி நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது அது சுவாரஸ்யமாகவும் இருந்தது. எனக்கு கேட்க வேண்டும் என்ற தூண்டலையும் ஏற்படுத்தியது. ஒரு வாழ்க்கையில் வெற்றி ஈட்டிய ஒருவருடைய அந்த எவ்வாறு அவர் தன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, தன்னுடைய ஆன்மீகம், தொழில் என்று அனைத்து விதமாகவும் வாழ்ந்து காட்டி சென்றிருந்தார் என்பதை பற்றி சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தீர்கள். ஒரு கதையும் கூறுவதாக கூறியிருந்தீர்கள். சொல்லுங்க.
ஆமாம், அதாவது பொறுமை என்ற அந்த விஷயத்தை பற்றி நாம் பேசிக்கொண்டு இருக்கும்போது பொறுமை எவ்வளவு வாழ்க்கைக்கு அவசியம் என்பதை சுட்டி காட்டும் முகமாக ஒரு சிறு கதை இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதை தான்.
ம்ஹும்.
அப்போ ஒரு விவசாயியும் அவனுடைய மகனும் காட்டுக்கு செல்கிறார்கள். தன்னுடைய வீட்டுக்கு விவசாயத்துக்கு அவசியமான வேலைகளுக்கு விறகு தேவை என்ற காரணத்துக்காக காட்டுக்கு போகிறாங்க. இப்போ காட்டுக்கு போகும்போது மகனுக்கு முதலில் அவனுக்கு ஒரு புதிய கோடாரி, பளபளக்கக்கூடிய கூர்மையான ஒரு புதிய கோடாரியை மகனுக்கு கொடுத்து, மகனே வா நம்ம விறகு வெட்ட போவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போகிறார்கள். போகும்போது மகன் முதலில் ஒரு மரத்தை பார்க்கிறான். அப்பா நல்ல அருமையான ஒரு மரம் இருக்குது, உடனே வெட்டுவோம்னு கோடாரியை ஓங்குகிறான். உடனே அப்பா வந்து கையை நிறுத்தி, மகனே இந்த மரத்தை நம்ம விறகுக்கு வெட்ட முடியாது, இது வந்து பார் எவ்வளோ உயரமாக வளர்ந்திருக்கிறது, இதை வைத்து நாம் ஒரு கட்டிடம் கூட கட்டலாம். அப்போ அந்த மரத்தை நம்ம இப்போவே போய் விறகுக்குன்னு வெட்டினா அது வீணாக போய்விடும்.
ம்ஹும்ஹும்ஹும்.
எனவே இன்னும் கொஞ்சம் தூரம் போய் நம்ம விறகுக்கேற்ற மரத்தை பார்ப்போம். இப்போ மகன் கொஞ்சம் அவசரமாக கோடாரி பளபளக்கிறதையும் வச்சுக்கிட்டு சரி அடுத்தது போவோம்னு கோடாரியை தூக்கி கொண்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கும்போது இன்னொரு மரம் இருக்கிறது. அது குட்டையாக கொஞ்சம் எல்லா பக்கமும். இப்போ இது விறகுக்கு சரியாக வருமேப்பா, இப்போ இதை வெட்டுவோமான்னா, இல்லைப்பா இது வந்து நல்ல கருங்காலி மரம், இந்த மரத்தை வைத்து நாம் வண்டிக்கு சக்கரம் செய்யலாம், அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கு இந்த மரத்தை இன்னும் கொஞ்ச நாள் விட்டு பிடிப்போம், இல்லை இதில் கை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறான்.
ம். ம்ஹும்ஹும்.
போன இடத்துல பார்த்தா இன்னொரு சின்ன மரம் இருக்குது. அப்போ ஒரு இள மரம். அப்பா இதை பிடிச்சிருவோம், இது சீக்கிரமே வெட்டிடுவோம், எனக்கு இதுக்கு மேலே பொறுமை இல்லைப்பா, வெட்டிடுவோம்ப்பா, இது நல்லா இருக்குதுன்னு கோடாரியை ஓங்கி விட்டான்.
ஆஹஹ.
இப்போ அப்பா உடனே அவனை தடுத்து, இந்த பாரப்பா இது இள மரம், இது இன்னும் வளர வேண்டி இருக்குது, இப்போ என்னப்பா பெரிய மரத்தையும் வெட்ட மாட்டேங்கிறீங்க, விட மாட்டேங்கிறீங்க, இளைய மரத்தையும் வெட்ட விட மாட்டேங்கிறீங்க, அப்போ விறகுக்கு நான் என்னத்தை தான் எடுக்கிறது?
ம்ஹும்ஹும்.
நீ பாரு, கொஞ்சம் தூரம் போனால் அதற்கேற்ற மரம் வரும், கையில் நல்ல கோடாரி இருக்குங்கிறக்காக கண்ணில் பட்ட மரத்தை எல்லாம் நீ வெட்ட போகக்கூடாது. இப்போ அந்த பொறுமையாக எது தேவையோ, ஓடு மீன் ஓடி ஒரு மீன் வரும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியத்தை, அந்த பொறுமையின் அவசியத்தை மிக அழகாக பல இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
வாடி இருக்குமாம் கொக்கு. சரி.
எனவே அந்த பொறுமை வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியம். அதே நேரத்தில் தொழில், நீங்கள் சொன்னீங்க முதல்ல ஆரம்பத்தில், தொழில் ஆரம்பிக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், அதற்கு முக்கியமான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, இப்போ நம்ம வெளியே காலடி எடுத்து வைத்தாலே நமக்கு மெசேஜ் வருது, இங்கே இதை செய்யலாம், அங்கே அதை செய்யலாம், இந்த தொழிலை தொடரலாமா, ஐயோ நான் இத்தனை வருஷமாக நான் சும்மா இருந்துட்டேனே, ஏதாவது நான் செய்ய வேணுமே, இப்படிப்பட்ட பல ஊந்துதல்களுக்காக நாம் தொழில் தொடங்கிவிடக்கூடாது. உண்மையிலே தொழில் தொடங்க வேண்டும் என்றால் நமக்கு சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு என்ன என்பதை நாம் சரியாக இனங்காண வேண்டும்.
வாய்ப்பு.
ரெண்டாவது, அந்த இனங்கண்ட அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமைகளும் தகுதிகளும் நமக்கு உடனடியாக இருக்கிறதா என்பதையும் நாம் ஒரு சுய சிந்தனையுடன் ஆய்ந்து பார்க்க வேண்டும்.
ஆமா, ஆய்வு செய்ய வேண்டும்.
அப்போ சுய ஆய்வு செய்து நமக்கு அந்த அந்த வாய்ப்பு இருக்குது, அது உண்மையான வாய்ப்பு தானா, நமக்கு அந்த வாய்ப்பை பிடித்து கொள்ளக்கூடிய அந்த திறமையும் வலிமையும் இந்த நிமிடத்தில் இருக்கிறதா?
வலிமை இருக்கின்றதா?
அப்படி இல்லாவிட்டாலும் அதுக்காக நாம் மனம் தளர வேண்டியதில்லை. இல்லாவிட்டாலும் அந்த வாய்ப்பை நாம் எப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதற்கு நாம் என்ன திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும், யாரிடம் சென்று நாம் அதற்குரிய வழிகாட்டுதலை தேடிக்கொள்ள வேண்டும், இது எல்லாத்தையும் பொறுமையாக நாம் அலசி ஆராய்ந்து தான் ஒரு தொழிலை ஆரம்பிக்க வேண்டும். அப்போ ஐயோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம வாய்ப்பு கையை விட்டு போய்விடுமே, வாய்ப்பு கிடைக்கும் போது நாம் இறுக பற்றி அணைக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சில கேள்விகளும் இருக்குது. இருந்தாலும் பொறுமை என்று நாம் வாய்ப்பை தவற விட்டவர்களை விட அவசரப்பட்டு ஒரு வாய்ப்புக்குள்ளே போய் கஷ்டப்பட்டவர்கள் தான் அதிகம். ஏனென்றால் இன்னொரு வார்த்தை, என்னுடைய தகப்பனார் திரு ஈஸ்வரன், அவரும் தேசபந்து விருது பெற்ற ஒரு மிகச்சிறந்த தொழிலதிபர், மிகச்சிறந்த ஆன்மீகவாதி. அவர் அடிக்கடி கூறக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், வாய்ப்புகள் இந்த உலகத்திலே வாய்ப்புகள் நீங்கள் கடற்கரையில் போனால் அந்த கடலை போன்றது. உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு சிறு வாளியை எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் அந்த வாளியில் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அளவு தான் உங்களுக்கு கொண்டு வர முடியும்.
உண்மை.
அப்போ வாய்ப்புகள், கடலளவு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்போதும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
அதற்காக வேண்டி நாம் வாய்ப்பு இருக்கு இருக்குன்னு சும்மா இருக்கிறது அல்ல. நம்முடைய முயற்சியும் கடும் உழைப்பும் இலட்சியமும் அதன் முதல்ல சொன்ன விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் இந்த பொறுமை இருக்கணும். வெறும் பொறுமைன்னு சொல்லி வீட்டில் நான் பொறுமையாக இருக்கிறேன் என்று இருந்தால் உங்களுக்கு வெற்றிக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அபூர்வம்.
<laughs> எதுவும் சேராது.
எனவே இலட்சியம் தேவை, கடும் உழைப்பு தேவை, நல்ல மனப்பக்குவம், அன்பு தேவை. இது எல்லாத்தையும் விட பொறுமை மிக முக்கியமாக இருக்குமே ஆனால் அந்த வெற்றிக்கான வாய்ப்புகளை நாம் நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம்ங்கிறதுக்கு முன்னுதாரணமாக திரு vtv தெய்வநாயகமுடைய வாழ்க்கை இருந்ததுன்னு சொல்லலாம்.
இருந்திருக்கின்றது. ஆமாம், நீங்கள் அவரை பற்றி கூறுகின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆன்மீகத்தோடு அவர் மிகவும் ஈடுபாடுடையவராக இருந்தார். அந்த பணியையும் தன்னுடைய இறுதி மூச்சு வரை சிறப்பாக முன்னெடுத்திருந்தார் என்று. அதனால் தானோ என்னமோ நீங்கள் எதிர்பார்த்திருந்தீர்களா என்று தெரியாது, அவருடைய பிறந்த தினத்திலேயே உங்களுக்கு அவரை பற்றி கூறுவதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை. இது எதிர்பாராமல் முற்று முழுதாக தற்செயலாக நடந்த ஒன்று. அக்டோபர் 7ஆம் தேதி ஆகிய இன்றைய தினமே அவரை பற்றி பேசும்படியாக அமைந்தது. அவருடைய ஆன்மீகத்தின் சக்தியாக கூட இருக்கலாம். ஆக உங்களுக்கு இப்போதே தெரிந்திருக்கும், நான் அடுத்தது கேள்வி ஆன்மீகத்தை பற்றி தான் கேட்கப் போகின்றேன். ஒரு வெற்றி பெற்ற தொழில் அதிபராக மாத்திரமல்லாது ஒரு ஆன்மீகவாதியாகவும் சிறந்த ஒரு ஆன்மீக ஸ்தல நிறுவனத்தின் ஒரு தலைவராக அதிலும் முக்கிய பொறுப்புகளை ஒருவர் வகித்திருக்கின்றாரேயானால் அவ்வாறான விடயங்கள் மீது அவருடைய ஈடுபாடு, அதில் அவருடைய கவனம் எப்படி இருந்தது, அதை பற்றி கூறுங்கள்.
நீங்கள் சொல்கிறது அதாவது ஆன்மீக துறையில் அவருடைய கவனம் எப்படி இருந்தது, அதாவது ஆன்மீகம் அவருடைய அந்த வாழ்க்கைக்கான முக்கிய குறிப்புகள் நாம் சொல்லி கொண்டு வந்த 5 விஷயங்களை நான் சொன்னேன்.
ஆமாம், ஈடுபாடு. ஆமாம்
ஆறாவது விஷயமாக சொல்லக்கூடிய விஷயம் அந்த இறை அருள் அல்லது ஆன்மீக பற்று என்று சொல்லலாம். அப்போ இறை பக்தி அவருக்கு இளமையிலிருந்தே வந்த ஒரு விஷயம். ஏன்னா ஒரு கோயிலே உணவுக்காக கையேந்தி இருந்த காலத்தில் இருந்து அதற்கப்புறம் இலங்கைக்கு வந்து பல இடங்களிலும் அவர் செல்லும் இடமெல்லாம் அந்த இறை பக்தியில் அவர் திளைத்திருந்தார்.
ஆமாம்,
அதனால் பல நன்மைகளை அவர் பெற்றிருந்ததாக எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போ இறை பக்தி என்பது சில நேரங்களில் இப்போ இன்றைய காலகட்டத்திலே இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே இறைபக்தி தேவை என்று பல இளைஞர்கள் கோயிலுக்கு செல்கிறார்கள், விரதங்கள் அனுஷ்டிக்கிறார்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சாரார் இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் அவசியமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு குரூப்பும் இருக்கிறாங்க.
ஒரு பகுதியினர் இருக்கின்றார்கள். உண்மை.
அப்போ நான் வந்து மூன்றாவது தலைமுறைன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ ஒரு பக்கம் இறை பக்தியும் ஆன்மீகமும் சுற்றி சூழ்ந்த ஒரு குடும்ப சூழலில் வளர்ந்த நான் அதே நேரத்தில் கல்வி கற்று பல நாடுகளுக்கும் சென்று பல இடங்களையும் பல பேருடனும் தொடர்பு கொண்டனால அந்த
ஆமாம்,
தர்க்க ரீதியான சில கேள்விகளும் மனதில் எழக்கூடிய ஒருவனாகத்தான் நான் இருக்கிறேன். அப்போ இரண்டையும் ஒன்றிணைத்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. எனவே அதை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை பற்றி நாம் பேசலாம்.
பேசலாம். ஆமாம்
ஆனால் நாம் திரு தெய்வநாயகம் பிள்ளையை பற்றி கூறும்போது அந்த நம்பிக்கை என்பது, முற்று முழுதான நம்பிக்கை என்பதை நாம் ஏதோ ஒரு இடத்திலே வைப்போமே ஆனால் அதற்குரிய பலன் நம்மை வந்து அடையும் என்பதை அவர் பல இடங்களில் அவர் காண்பித்திருக்கிறார்.
ஆமாம்.
உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அவர் முருகன் மேல் ஒரு பக்தியானவர், அளவு கடந்த பக்தி உடையவர்.
அளவு கடந்த பக்தி. ஆஹாஹா.
அப்போ முருகன், முருகா முருகா என்ற வார்த்தை அவருடைய வாயிலிருந்து எப்பொழுதும் வரும். இப்போதும் அவருடைய நண்பர்கள் சிலரை சந்திக்கும் போது அவர்கள் நினைவு கூறுவது அவருடைய முருகா முருகா என்ற வாய் நிறைந்த அந்த வார்த்தைகளைத்தான். அப்போ அந்த முருகனை அவர் வழிபடக்கூடியவராக இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய இளம் பிராயத்திலே அவர் தொழில் முனைந்து கொஞ்சம் பணம் சேர்த்து கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே அவருடைய ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் அருகில் இருக்கக்கூடிய திருச்செந்தூருக்கு தன்னுடைய குடும்பத்துடன் அவர் போய் கோயிலுக்கு போகிறார்.
ஆஹாஹா. ம்ஹும்.
திருச்செந்தூரில் கடற்கரையை ஒட்டிய ஒரு அழகான ஆலயம். அப்போ அங்கே கடற்கரையில் கடலில் குளித்து விட்டுத்தான் கோயிலுக்கு போவது வழக்கம். அப்போ கடலில் குளிப்பதற்காக அவர் மூட்டையாக தன்னுடைய பொருட்கள், மனைவியுடைய ஆபரணங்கள் எல்லாவற்றையும் கட்டி வைத்து விட்டு கண் முன்னாலே தான் இருக்கிறது என்று கடலுக்கு போகிறார். கடலில் போய் முங்கி குளித்து விட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த மூட்டையை காணவில்லை.
ம்ஹும்ஹும்.
இப்போ தன்னுடைய கிட்டத்தட்ட அந்த நேரத்திலே அவர் சேகரித்து வைத்த சொத்துக்களுடைய ஒரு பெரும்பகுதி அந்த ஆபரணங்களாக இருந்திருக்கிறது.
இருந்திருக்கின்றன.
அப்போ இது இப்படி தன்னுடைய முருகனுடைய அடிவாரத்தில் இப்படி தன் கையை விட்டு போய்விட்டதே என்றதை நினைத்து அவர் மிகவும் மனம் வருந்துகிறார். அதே நேரத்தில் நம்முடைய சாதாரணமாக நமக்கு எழக்கூடிய எண்ணம் என்ன? என்னப்பா முருகா, நான் உன்னை கும்பிட வந்தேன், இப்படி ஆகிப்போச்சேன்னு அவருடைய மனம் நினைக்கவில்லை.
ஆமாம் ஆமாம்.
முருகா, உன்னுடைய இடத்தில் இது மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லையே, அதனால் நீ கட்டாயம் எனக்கு இதை திருப்பி கொடுத்து விடுவாய் என்ற ஒரு நம்பிக்கையுடன் கை கூப்பி அவர் ஆலயத்துக்குள் செல்ல முற்படுகிறார்.
ம்.
இருந்தாலும் அந்த இடத்திலே கொஞ்சம் தேடி அலைகிறார். அலையும் போது பலரிடம் கேட்டும்போது என்ன கிடைக்க போகுது, நீங்கள் இப்போ நகையை வச்சுட்டு போயிருக்கேன்னு சொல்கிறீங்க, அது எப்படி கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்ஹும்ஹும்.
இருந்தாலும் அவருக்கு முருகன் மேலுடைய அந்த நம்பிக்கையுடன் அலைந்து திரிந்து கோயிலுக்கு பக்கத்திலே சென்று கண்களை மூடி கை கூப்பி நின்று கொண்டு இருக்கிறார். கண்களை திறக்கும்போது ஒரு சிறுவன் அந்த பக்கமாக வந்து ஐயா நீங்கள் எதையோ தேடுறீங்கன்னு சொன்னாங்களே, அங்கே பாருங்க, அங்கே ஒரு மூட்டை கிடக்குது, அதுதானான்னு சொல்லி கையை காட்டுகிறார். அப்போ அது கோயிலுக்குள்ளே ஒரு இடத்தில் ஒரு மூட்டை இருக்கிறது. அப்போ இவர் உடனே அவசரமாக அங்கே போய் அந்த மூட்டையை பார்த்தா தன்னுடைய பொருட்கள் அங்கே இருக்கிறது.
அடடா! ஆஹா.
உடனே அதை எடுத்துக்கொண்டு வந்து இந்த பையனுக்கு நன்றி சொல்வதற்காக திரும்புகிறார். அந்த பையனை காணவில்லை. எங்கு தேடியும் உடனே ஒரு சில வினாடிகளில் அந்த பையனை காணவில்லை. அப்போ இதை அவர் தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனையாக கூட கூடுவார்.
ம்.
அதாவது நம்பிக்கை முழுமையாக வைத்தால் அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்று. இப்போ இதையே கொஞ்சம் தர்க்க ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் கேட்கலாம், என்னப்பா நீங்கள் முருகன் வந்தாருன்னு சொல்கிறீங்க, இதை எவ்வளோ தூரம் நாங்கள் நம்பலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் நான் யதார்த்தமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தின் மேல் முழு நம்பிக்கையை நாம் வைக்கும்போது நம்மை அறியாமலே நம்மிடமிருந்து எழக்கூடிய அந்த எண்ண அலைகள், இதை பற்றி பல விஞ்ஞானிகள், பல ஞானிகள், இப்போ இருக்கக்கூடிய பல நரம்பியல் நிபுணர்கள் கூட சொல்கிறார்கள், நம் முழு நம்பிக்கை வைக்கும்போது நம்மிடமிருந்து எழக்கூடிய அந்த எண்ண அலைகள் இந்த பிரபஞ்ச அலைகளுடன் சேர்ந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்று.
ம். ம்ஹ்ம்.
அப்போ இதுவும் கொஞ்சம் நம்பக்கூடியதாக இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய அனுபவம் மூலமாக பலர் இதை அனுபவித்திருக்கிறார்கள். அப்போ இதை எப்படி பார்த்தீங்கனாலும் நம்பிக்கையுடன், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையுடன் நம்ம எதையும் ஈடுபட்டால் அதிலே நாம் நினைத்தது நடப்பதற்குரிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது.
ம்ஹ்ம். நிச்சயமாக இருக்கின்றது. இந்த 6 விடயங்களை கூறிவிட்டீர்கள். 7வது விடயம் என்ன? அதையும் கூறிவிட்டீர்களானால் சிறப்பு.
ஏழாவது விஷயம் வந்து தைரியம், கரேஜ்.
ம்ஹ்ம்.
அதாவது ஒரு இதெல்லாம் சேர்ந்து இருந்தும் நம்முடைய மனதிலே ஒரு பயம் எப்போதும், அதாவது நம் மனிதனாக பிறந்து விட்டால் பயம் என்பது நம்முள்ளே குடிகொண்டு விட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது.
ம்ஹ்ம்.
இதற்கும் என்ன காரணம்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா, ஆரம்பத்திலிருந்து மனிதன் அவனுடைய ஆரம்ப மனிதனிடமிருந்து இருந்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன, தன்னுடைய சுற்றாடலில் இருக்கக்கூடிய பல பயங்கரமான விஷயங்களிலிருந்து அவன் தன்னை காத்து கொள்ள வேண்டும்.
ஆமா.
இப்போ அந்த பயம் என்பது நம்முடைய இயல்பான ஒரு விஷயம்.
இயல்பு.
அப்போ அந்த பயத்தை நாம் முதல்ல வரக்கூடிய அந்த பயத்தை தவிர்த்து நாம் எடுத்த காலை பின்வைக்காமல் முன்வைத்து செல்வோமேயானால், தைரியமாக முன்வைத்து செல்வோமேயானால் அந்த வெற்றிக்கான வாய்ப்புகள் பல மடங்கு அதிகரிக்கிறதாக அறிஞர்கள் சொல்கிறார்கள்.
ம்ஹ்ம்.
எனவே திரு தெய்வநாயகம் பிள்ளை அவர்களும் அவருடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் இந்த விஷயங்கள் இந்த மாதிரி அவர் பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அதுக்கு அடுத்த அடுத்த
சந்தை தலைமுறை.
சந்ததியினராகிய நாங்களும் அந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவித்து தான் ஒரு தொழில் என்று நாம் முயற்சி எடுப்போமேயானால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள் நமக்கு சாதகமாகவே எப்போதும் அமைவதில்லை. அப்போ மன தைரியம் குருட்டு தைரியம் அல்ல, இந்த நம்பிக்கை, பொறுமை, இறைபக்தி, அன்பு இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மன தைரியம் மிக அவசியம். கஷ்டமான காலங்களில் அந்த காலத்தை நாம் கடப்பதற்கு அவசியம். தான் தைரியம் மிக முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதற்கும் பல உதாரணங்கள் இருக்கின்றன.
சிறப்பான ஒரு கலந்துரையாடலாக இருந்தது. குறிப்பாக வாழ்ந்து காட்டிய ஒருவர் என்று சொன்னால் அவர்கள் அப்படி வாழ்ந்து காட்டியவர்கள் என்று நாங்கள் குறிப்பிட்டு கூறக்கூடியவர்கள் ஒரு சிலராகத்தான் இருப்பார்கள். அவர்களில் மறைந்த தொழிலதிபர் திரு vtv Devanayagam பிள்ளை அவர்களும் குறிப்பிடத்தக்க ஒருவராக இருக்கின்றார். இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாள் என்பதையும் கூறியிருந்தீர்கள். ஆக இன்றைய தினம் எங்களுடைய நிகழ்ச்சியில் நாங்கள் பேசியிருந்த விடயம் எங்களுடைய ரசிகர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்கள் கூறிய அந்த 7 விடயங்களும் புதிதாக ஒரு தொழிலை முனைவோருக்கு ஒரு அடித்தளமான விடயங்களாக, அறிவுரைகளாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு எங்களோடு இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு கணேஷ் ஈஸ்வரன் தெய்வநாயகம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இடத்தில் நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம். வாய்ப்பு தந்தமைக்கு மிக மிக மகிழ்ச்சி.